வணக்கம் வியூவர்ஸ். நார்த்தங்காய் ஊறுகாய் எப்படி போடலான்னு பார்க்கலாம் வாங்க. நார்த்தங்காயை வாங்கி பொடி பொடியாக நறுக்கி உப்பு மஞ்சள் தூள் போட்டு கலந்து ஒரு வாரம் நல்லா டைட்டாக மூடி வச்சிடுங்க. தினம் ஒரு தடவை எடுத்து கலந்து கொடுத்து திருப்பி மூடி வச்சிருங்க. நல்லா ஊறிடும். தனி மிளகாய் தூள், பெருங்காயம், வெந்தய பொடி சேர்த்து கலந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் இல்லைன்னா மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெயை நல்லா காய்ச்சி அதில் கடுகு தாளித்து அந்த ஊறுகாய் மேலே கொட்டி நல்லா கலந்து விட்டுருங்க. ஜாரில் போட்டு வைங்க. அவ்வளவுதான், அமிர்தமான ஊறுகாய் ரெடி. அதை வேக வைக்கணும்னு அவசியம் கிடையாது, அதுவே ஊறிடும். உப்பு போட்டதை அப்படியே கூட வச்சுக்கலாம். நம்ம தேவைப்படும் போது கொஞ்சமாக எடுத்து காரம் கலந்து ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு சாப்பிடலாம். உப்பு போட்டது வந்து ஆறு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. ஃப்ரிட்ஜில் அதை பாட்டில் ஓரமாக வைங்க. எடுத்து எப்போ வேணுமோ அப்போ காரம் கலந்து கடுகு தாளித்து சாப்பிடுங்க. நீங்களும் செஞ்சு அசத்துங்க வீவர்ஸ். நன்றி, வணக்கம்.